S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான ஜெஸ்ஸி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரிஜினல் டைப் பிள்ளை ஜெஸ்ஸி மாடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் முழுவதுமாக கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக வருதுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு நான்காம் ஏத்து கன்று மாடு. அதாவது ஒரிஜினல் ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. மொட்டை மாடு. மாடு பார்க்க லைட்டாக உடச்சல் இருந்தாலும் நல்ல பால் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பால் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நல்ல கறவை திறன் கொண்ட மாடுங்க. இந்த பதினோரு லிட்டர் கறவையை நீங்கள் நம்ம வீட்டில் வந்து கறந்து பார்த்துட்டு மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது ஈத்து மாடு. இந்த மாடு அழகிய காளைக்கன்று இன்றைக்கு பதினான்கு நாட்களான காளைக்கன்றோடு இந்த அழகிய ஜெஸ்ஸி மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டு அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் விற்பனை விலையும் தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இது ஒரு நான்காம் ஈத்து மாடாவே தெரிவிக்கிறாங்க. நல்ல தண்ணி எடுக்க, அதாவது நல்ல தொட்டி எடுக்கிற மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல மேய்ச்சல் குணம் கொண்ட மாடு. ஏன்னா மா மாடு வந்து ஆல்மோஸ்ட் வந்து வட மாவட்டங்களில் தான் இருக்குது. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா திருவண்ணாமலை மாவட்டம், அதாவது திருவண்ணாமலையிலேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வானாபுரம் அப்படின்ற கிராமத்துலேருந்தே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த வானாபுரத்துலேருந்து எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. மாடு வந்து இந்த கிளைமேட்டை தாங்கின மாடு, அதாவது இந்த வட மாவட்ட கிளைமேட்டை ஆல்ரெடி தாங்கிட்டு இருந்த மாடு. ஸோ எங்கே வேணாலும் இந்த மாடு வந்து செட் ஆகும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த பதினோரு லிட்டர் கறவை திறன் கேரண்டியோடு நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் நம்ம பண்ணையில் வந்து மாட்டோட கறவையை கறந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலை பேசி நீங்கள் மாட்டை எடுத்துன்னு போகலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் அவர் பண்ணுறாரா இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட வந்து மாட்டை பிக்கப் பண்ணிக்கலாம். போய் கறவை கறந்து பார்த்து பிக்கப் பண்ணிக்கலாம். கன்று மாடும் சுழி சுத்தம். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நீங்கள் தாராளமாக பார்க்கலாங்க. நல்ல ஸ்பேஸோட மிஷின் கறவைக்கும் செட் ஆகுங்க. ஒரு ஆவரேஜான கறவை திறனில் ஆவரேஜான விற்பனை விலையில் அந்த விலையும் அனுசரித்து தரேன் அப்படின்ற அளவுக்கு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல நல்ல உடல் அமைப்பு, நல்ல ஒரு முகலட்சணம், குழி நெத்தியில் மொட்டை டைப்பில் ஒரு பிள்ளையில், அதாவது சந்தன பிள்ளையில் ஒரு ஜெர்சி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் நாற்பத்தி மூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விலையை நீங்கள் கூட்டி குறைச்சி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடு. கறவைக்கு காலாணிக்கு தேவை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். மடியமை பார்த்தீங்கன்னா தெரியும், அதான் அட்டு வெயிலில் எடுத்த மாடு. ஸோ மாடு வந்து பால் கறந்து ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு வீடியோ எடுத்த மாடாகவே தெரிவிக்கிறாங்க. பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.